தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் டிவைன் தினேஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், இந்த இந்த வருடத்தோட தீபம் வரப்போகுது, karthigai deepam.
எஸ் எஸ்
அந்த கார்த்திகை தீபத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
கண்டிப்பாக.
முதல்ல அந்த karthigai deepam எப்படி உருவாச்சு, அந்த ஒரு நம்ம அதை பின்பற்ற அந்த வழிமுறையை எப்படி உருவாச்சு சார், அதை சொல்லுங்க.
எஸ் எஸ் ஸோ இது வந்து நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு ஹிஸ்ட்ரி. நம்மளுடைய எல்லா மதத்துலேயும் ஒரு ஒரு பண்டிகை சடங்குகளில் சயின்ஸும் கலந்துருக்கும்.
ம்.
ஸோ நம்ம அந்த ஹிஸ்ட்ரி சயின்ஸ் ரெண்டுமே பார்த்துட்டு என்னென்ன பண்ணணுன்றதை நம்ம பார்ப்போம்.
ஓகே. ம்.
இப்போ இது எப்படி உருவாச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மருக்கும்.
ம்.
அதாவது யார் பெரியவங்க, எப்பயுமே அது நடக்கிற விஷயந்தான்.
ஓகே.
ஸோ விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் காக்கும் கடவுள், நான் தான் அண்டங்களை பார்த்துக்கிறேன். பிரம்மா என்ன சொல்கிறாரு, நான் தான் படைச்சிருக்கேன், நான் படைக்கவும் தான் நீங்கள் காக்குறீங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு.
ம்.
ஓகே, நம்ம யார்கிட்டயாவது கேட்கணும், யார்கிட்ட கேட்கலாம்? அடுத்து சிவா தான் இருக்கார்.
சிவா.
ஓகே, சிவா கிட்ட போகிறோம். இப்போ சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே, நான் வந்து ஒரு ரூபம் எடுக்கிறேன், நீங்கள் வந்து யார் என்னோட அடி முடி ஏதாவது ஒன்று யாருன்னா பார்த்துட்டீங்க, நீங்கள் தான் பெரியவங்க.
ம். ஆ.
சரி ஓகே. அவர் வந்து ஜோதி ரூபமாக வடிவம் எடுக்கிறாரு.
வடிவமைக்கிறார்.
நம்ம லிங்கோத்பவர்லாம் பார்க்குறோம்னா சிவன் கோயில் பின்னாடி வரும்போது அதான் அந்த லிங்கோத்பவர் உருவம் எடுக்கிற ஜோதி வடிவில் எடுப்பார்.
ஆமா.
அப்போ வந்து விஷ்ணு பகவான் வந்து வராக அவதாரம் எடுத்து பூமியை பள்ளமாக எடுத்துகிட்டு போயிட்டு அவரோட அடியை தேடி போகிறாரு.
ம். ஆ.
பிரம்மர் வந்து அன்னப்பறவையாக மாறி பறந்து மேலே போய் அவரோட முடியை தேடி போகிறாரு.
பறந்து போ. ஓ.
அது வந்து பல யுகங்கள் தேடுறாங்கன்னுலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அதை முடித்த பிறகு ஒரு டைமுக்கு மேலே ரெண்டு பேரும் ஒரு மிட் பாயிண்ட்டுக்கு வராங்க. சிவபெருமான்கிட்ட சொ விஷ்ணு என்ன சொல்கிறாரு, நான் தேடி போனால் உங்கள் அடியை என்னால் பார்க்க முடியல, நீங்கள் தான் பெரியவர், நான் இல்லை.
ம்.
ஓகே. பிரம்மர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்கள் முடியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ.
சிவா வந்து சரி என்ன ப்ரூஃப் அப்படின்னும் போது தாழம்பூ, ஒரு தாழம்பூ காமிச்சு இந்த இந்த பூ தான் ப்ரூஃப்.
ஓகே.
பூவும் என்ன சொல்லுதுன்னா, ஆமாம் அவர் முடியை பார்த்தார், அதை நானும் பார்த்தேன் அப்படின்றாங்க.
ம். ம், ம், ம்.
அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, என்னோட அடி முடியை யாராலையும் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு தெய்வமாக இருந்த நீங்கள் இது பொய் சொல்கிறதுனால இனிமேல்ட்டு இந்த ஜகத்தில் உங்களுக்கு கோவில் இல்லை.
ம். ஓ!
அதனால தான் பிரம்மருக்கு எங்கேயுமே கோவில் இருக்காது.
பிரம்மர். ஆமா.
நம்ம சன்னிதானம் சுற்றி வந்தால் ஒரு பிரம்மருடைய சிலை இருக்கும், பட் கோவில்னு இருக்காது.
ம், ம். ஆனா கோவிலா?
ஆமாம், இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ பிரம்மபுரீஸ்வரர் கோவில்லாம் இருக்குது, இப்போ திருச்சியில் ஒரு கோவில் இருக்குது, நார்த் இந்தியாவில் ஒரு கோவில் இருக்குது, அது பிரம்மர் கோயில்.
ம். ஆமா.
அது பிரம்மர் கோவில் இல்லை, அதுவும் சிவபெருமான் கோவில்.
ம். ஓ!
பிரம்மர் அவருடைய தோஷம் அங்கே நீங்கிறதுக்காக அங்கேருந்து தவம் பண்ணதுனால பிரம்மர் வந்து அங்கே பிரதானம்.
நீங்க ஓ!
ஆனால் பிரம்மருக்குன்னு கோவில் இல்லை, சரிங்களா?
ம். கோவில் இல்ல.
ஸோ இது ஒன்று. இப்போ கூட சாட்சி நின்று தாழம்பூக்கம் பனிஷ்மெண்ட் தரணும்ல.
ஆமா.
ஸோ எல்லா பூவையும் நீங்கள் கோவிலில் பார்ப்பீங்க. அதாவது சாமந்தி பூ, மல்லிகைப்பூ, அரளி பூன்றதெல்லாம் விஷம்.
ஆ.
ஆனால் அதை கூட கோவிலில் பார்ப்பீங்க.
ஆமா. அதுவும் இருக்கும்.
ஆனால் தாழம்பூ பார்க்க முடியாது.
ஆ.
ஏன்னா தாழம்பூ வந்து எந்த தெய்வத்துக்கும், முக்கியமாக சிவபெருமானுக்கு அலௌடே இல்லை. இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க சாபம்.
ஓகே.
ஸோ இப்போ சாபம் முடிஞ்சது, பனிஷ்மெண்ட் உணர்ந்தாச்சு.
ம். ம்.
இப்போ அடுத்து அவங்க மன்னிப்பு கேட்பாங்கல்ல.
ஆமா.
ஸோ நாங்கள் பண்ணது தப்பு தான், எனக்கு வந்து இப்போ விமோச்சனம் கொடுங்க, அப்படின்னும் போது உங்களை நான் வணங்குறேன், அந்த ஜோதி ரூபத்தை வணங்குறாங்க. இப்போ நான் வணங்கி எனக்கு விமோச்சனம் கிடைச்ச மாதிரி உலகத்தில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னும் போது சரி எல்லாருக்குமே ரூ காட்சி தாங்கன்னும் போது அந்த ஃபுல் அக்னி ரூபமாக எடுத்த அந்த நாள் தான் karthigai deepam.
ம். ஓ! ம். karthigai deepam. ஓ!
அது வந்து நம்ம திருவண்ணாமலையை அங்கே தான் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது ஒன்று.
ம், ம். ஓகே.
இன்னொன்று, இப்போ நம்ம மலையாக பார்க்குறோம். சில புராணங்கள், இப்போ சிவ புராணமோ கந்த புராணமோ அதில் எடுத்திங்கன்னா திருவண்ணாமலை பற்றி போட்டிருக்கோம். அதில் என்ன போட்டிருக்கோம்னா கொஞ்சம் கொஞ்சம் சில புராணங்களில் மாறுது. சிலது என்ன சொல்கிறாங்கன்னா, சத்தியுகத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த மலையே தீ மலையாக இருந்தது, அதுக்கப்புறம் தங்க மலையாக மாறுச்சு, வெள்ளி மலையாக இப்போ கல் மலையாக இருக்குன்னுவாங்க.
ஓ! ம். ம், ம்.
இன்னொன்று வந்து ரத்தின மலையாக இருந்தது, அப்புறம் வெள்ளி மலையாக இருந்தது, தாமிரம் காப்பர் மலையாக இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ கல் மலையாக இருக்குன்றாங்க.
ஓ!
ஸோ ஒவ்வொரு யுகத்துக்கும் மாறுதுன்றாங்க.
ம், ம்.
இது ஒரு ஹிஸ்ட்ரி. இப்போ நம்ம வந்து கதையாக கேட்டு நல்லா இருக்குன்னு நம்ம கை தட்டிட்டு போயிடுறோம். ஆனால் இதுக்கு இது உள்ள வந்து ரியல் மீனிங் வேறு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மருக்கும் இருந்தது என்னன்னா ஒரு ஆணவம், நான் படைச்சேன் நான் காக்கிறேன்.
ஓகே. ம். பரிசு.
இன்னொன்று அறியாமை, நமக்கும் மேலே எப்பவுமே ஒருத்தன் இருக்கான்ற அறியாமை.
ம். <laughs>
ஸோ இந்த கார்த்திகை தீபம்ன்றது என்னன்னா, உங்களுடைய ஆணவம் அறியாமையை அழிச்சிங்கன்னா ஆண்டவன்ற ஜோதி உங்களுக்குள்ளே தெரியும்.
ஓ!
அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இந்த karthigai deepam.
ம், ம்.
ஸோ தீபம் ஏற்றுறதுனால நான் இப்போ விளக்கு ஏற்றுறேன், அண்ணாமலையை பார்த்து கன்னத்தில் போடுறேன்றதுனால எல்லாமே கிடைக்கும்ன்றதில்ல. சாமி அருள் கிடைக்கும். ஆனால் அது எப்படி கிடைக்கும்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த மாயை, அந்த அறியாமை, அந்த ஆணவம் அதெல்லாம் அழிச்சிட்டு சாமியை பார்த்தீங்கன்னா அந்த சாமி நல்லா தெரியும்.
ஓ!
ஸோ இது வந்து உருவான கதை. ஆனால் எப்படின்னா, நம்மளது ஒரு ஸ்பெசிஃபிக் டே சொன்னோன்னா அதில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம், ம்.
இப்போ நம்ம இது வந்து சிவபெருமானுக்குன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போ திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லுவாங்க, ஓம் நமச்சிவாயன்னு சொல்ல மாட்டாங்க, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஆமா. ம். அண்ணாமலை அரோகரா.
அப்போ அரோகரா முருகருக்கு தானே சொல்லுவாங்க, அது எப்படி அண்ணாமலையா இருக்குது?
ஆம்.
ஸோ அப்போ இது எப்படின்னா முருகர் பிறந்ததும் அதே மாதிரி தான். அந்த சூரபத்மன் வரம் வாங்கினது, அதுக்கப்புறம் முருகர் இப்போ பிறக்கிறாரு, நெற்றிக்கண்லேருந்து பிறக்கிறாருன்னு சொல்கிறோம்.
ம். ஆமா. ம்.
ஸோ அந்த தீ பிளம்பா ஆறு பிளம்பா வந்தது பொய் பொய்கை நதியிலேருந்து பார்வதி அம்மாவோட ஒன்றா சேர்த்து ஒரு முருகனை ஆக்கினது இந்த கார்த்திகை திருநாள். அதனால தான் அந்த முருகனுக்கும் அந்த இடம் ஸ்பெஷல், இவருக்கும் ஸ்பெஷல்.
ஓகே.
அதேமாதிரி நம்ம இப்போ கிரிவலம் வரோம் அப்படின்றதும் என்னென்னா, அந்த கிரிவலம் வரும்போது பதினாலு கிலோமீட்டர் வரோன்னா அது ஈஸி இல்லை, டயர்ட்னஸ் தானே.
வரும். ம்.
அந்த டைமில் வந்து நம்ம செல்ஃபோனில் பாட்டு கேட்டுட்டோம், ஃப்ரெண்டு கூட ஜாலியாக அப்படி நடந்து வரக்கூடாது.
பேசிடு.
நம்ம என்னென்ன தப்பு செஞ்சோம் அந்த தப்பை எப்படி சரி பண்ணணுன்றதை யோசித்து, அதான் அந்த ஆணவம் அந்த மாயை அதெல்லாம் அழிச்சிட்டோன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜோதின்ற அறிவு உள்ள தெரியும். அதுதான் மெயின் கோல், நம்ம வேண்டிய வேண்டிய மெயின் கோல் அதுதான். ஸோ அந்த தப்பை வந்து அது இயர் எண்டில் வருதுல்ல, அதுதான் அந்த வருஷம் முழுக்க என்னென்ன தப்பு பண்ணணும் அது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேணால் அந்த அருள் வரும்.
ம். Okay.
அதுதான் Karthigai Deepam.
Okay, okay sir. So அருமையா சொன்னீங்க.
எஸ்
அடுத்தது இந்த கார்த்திகை தீபத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு முக்கியமா வீடுகள்ல வந்து தீபம் ஏற்றுவாங்க.
ம் எஸ் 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 ஆமாம் ம்
எல்லா இடமும் வீடு முழுக்கவும் ஏத்துவாங்க. சில பேர் அந்த ட- வாசக்கால்ல ஏத்துறவங்களும் இருப்பாங்க.
ம்
என்னென்ன முறையில அதை வந்து ஏத்தணும்? சில பேர் வந்து இந்த எண்ணிக்கை அப்படின்னு இருக்குதா, இல்ல எங்க எங்க வந்து ஏற்றணும், இப்போ வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல வீடுகள்ல எங்கெல்லாம் ஸ்பெஷலா ஏத்தணும் அப்படின்னு ஒரு இருக்குல்ல சார், அதை பத்தி சொல்லுங்க.
எஸ் ஆ ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. ஆமாம். யா, இப்போ நம்ம விளக்கு ஏற்றும் போது ஒன்று ஆன்மீகம், இன்னொன்று அறிவியல் ரீதியாகவும் ஏன் ஏற்றுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டால் சூப்பராக இருக்கும்.
ம்.
இது என்னென்னா, இப்போ கார்த்திகைன்றது என்னென்னா மார்கழிக்கு முன்னாடி, அதாவது சீசனல் சேஞ்ச்.
ஆமா.
நீங்கள் வந்து குளிர் நோக்கி போகிறீங்க.
ம் ம். ஆமா.
குளிர் நோக்கி போகிறீங்கன்னா எப்போவுமே அந்த வைரல் ஃபீவர் ஃப்ளூ, இப்போவே வைரல் ஃபீவர் ஃப்ளூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
வர தொடங்கிடுச்சு.
இது வந்து எப்போவுமே ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் நம்ம கோவிட் நைன்டீன் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வந்தது.
ம்.
நீங்கள் பெங்களூர் சைட்லாம் போனீங்கன்னா அவ்வளவு ஃப்ளூஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமா.
அப்போ வந்து இது வந்து ஒரு நேச்சுரல் ரெமெடி.
ஓகே.
நீங்கள் விளக்கில் அப்போ ஃப்ளூன்றது எப்போ வரும்? ஒரு ரூம் டெம்பரேச்சரில் இருக்காது ஃப்ளூன்றது, கோல்ட் டெம்பரேச்சரில் தான் இருக்கும்.
ம் ம்.
அப்போது நீங்கள் வந்து எத்தனை விளக்கு ஏற்றி அந்த இடத்த ஹீட் பண்ணுறீங்களோ அந்த அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்க ஃப்ளூ வைரஸ் அழியும்.
இன்னும் கொஞ்சம் வார்ம். ஓகே.
இது ஒன்று, சரிங்களா?
ம் ம் ம்.
இன்னொன்று, இப்போ நம்ம நல்லெண்ணெயா நெய்யான்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பவர்.
ஓ.
ஆமணக்கு எண்ணெய் இருக்குது, அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது, நெய் இருக்குது.
ம் ம்.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தாற்பயம். பட் மெயினாக என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஜோதிட ரீதியாக சொல்லும் போது யார் வீட்டிலலாம் சனி பயிற்சி நடக்குதோ அவங்க வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஓ.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கும்பராசி, உங்களில் யாரும் கும்பராசி பேசிகிட்டு இருந்தீங்க வரும்போது, ஆ எஸ், கும்பராசி, மீனம், மேஷம், இவங்க மூணு பேருக்கு சனி பயிற்சி நடக்குது.
அவ கேட்டுட்டு போனாங்க. ஓகே. ம் ம்.
சிம்மத்துக்கு அஷ்டம சனி, கன்னி, தனுஷும் சனி பகவான் பார்க்குறாரு. இந்த ஆறு ராசிக்காரங்க வந்து அவங்க இருக்கிற வீட்டில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம்.
ஓ.
நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறீங்கன்னா அது வந்து அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்கும்.
ம்.
இது ஒன்று.
ஆ.
இப்போ யாராவது ஒரு வீட்டில் வந்து நான் ப்ரொமோஷனுக்கெலாம் ட்ரை பண்ணுறேன், ஒரு இப்போ அடுத்த எலெக்ஷன்லாம் வேறு வருது, நான் பொலிட்டிக்கல் உள்ள போகல, ஆனால் அரசியல்வாதிகளாக இருந்தால் நெய் தீபம் ஏற்றலாம்.
<laughs> ஓ.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு அந்த தலைமை பண்பு ரொம்ப அதிகமாக தரும்.
ம் ம்.
யாராவது வீடு கட்டின வீடு கட்டணும்னு வேண்டுறவங்களாம் கடுகு தீபம் போடலாம்.
ஓ.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்குது. அந்த தீபம் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லும் போது சி முதல்ல எத்தனை தீபம்ன்ற எண்ணிக்கையை தாண்டி எப்படி வழிபடணுன்றதுக்கு இப்போ அண்ணாமலையார் கோவிலே என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் நாலு மணிக்கு பரணி தீபம்னு ஏற்றுவாங்க.
ம் ம். ஓகே.
பரணி தீபம்ன்றது கோவில் உள்ளே ஏற்றுவாங்க.
ம். ஆமா.
அது வந்து ஆத்மா தீபம் மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றுவாங்க. அது என்னன்னா, நீங்கள் காலையில் முதல்ல தீபத்தை வந்து பூஜையில் ஏற்றிட்டு நீங்கள் மனசுள்ள பார்க்கணும். சாமியை வந்து அண்ணாமலையார் எங்கேயுமே இல்லை, நம்ம மனசுள்ள தான் இருக்கார். ஸோ ஃபஸ்ட்டு மனசுள்ள பார்க்கணும், அது தெய்வீகமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் ஏற்றணும். ஏன்னா இப்போ என்ன இருக்குன்னா, இப்போ எதிர் வீட்டில் வந்து பதினெட்டு ஏற்றிட்டாங்க, நான் இருபத்தி ஏழு ஏற்றுறேன்.
நம்ம
அது நாங்கள் எங்களுக்கே சின்ன வயசு ஞாபகம் இருக்குது, பக்கத்து ஃப்ரெண்டு வீட்டில் போயிட்டு விளக்கெல்லாம் ஊதிட்டுலாம் வந்துடுவோம்.
<laughs> ஆ.
ஸோ அந்த கணக்கு கிடையாது, அவங்க வீட்டில் எவ்வளோ ஏற்றுறாங்கன்ற கணக்கு இல்லை. ஜென்ரலாக எப்படி கணக்கு எடுத்துக்கலாம்னா, ஏழு நாட்களுக்கு ஏழு தீபம், இல்லை ஒன்பது கிரகங்களை நோக்கி ஒன்பது தீபம், இல்லை இருபத் பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு தீபம், இல்லை இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு, இல்லை நாற்பத்தெட்டு, இல்லை நூற்றி எட்டு.
ம் ம். ஆ.
இதுதான் ஆர்டர்.
ம்.
இந்த ஆர்டரில் உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டி இல்லாமல், ஏன்னா இது மெயினே வந்து போட்டி பொறாமை இந்த மாயையெல்லாம் அழிச்சிட்டு ஆ அதுக்காக தான்.
யார் வீடு பிரைட்டா தெரியுது அப்படின்றதெல்லாம் பார்த்து ஏத்துவாங்க.
ஸோ நம்மளுடைய பொருளாதாரம் என்னவோ, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு இந்த கணக்கு வச்சு ஏற்றலாம். ஏற்றும் போது நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒன்பது ஏற்றுறீங்கன்னா ஒரு ஒரு கிரகம் பேர் சொல்லி ஏற்றணும்.
ஓ.
சூரிய பகவான், ஓம் சூரிய பகவானே நமக, ஓம் சந்திர பகவானே நமக, நீங்கள் சொல்லி சொல்லி ஏற்றும் போது தான் அந்த எனர்ஜி உங்களுக்கு ரீச் ஆகும், நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஏ நீ அந்த விளக்கேற்றுவா, நீ இதை திரிய போடு, அந்த எண்ணெயை ஊற்றுன்னா அது ஏற்றி இது வந்து ஒரு ஃபேண்டசி மாதிரி ஆகிடும்.
ம்
என்ன பர்பஸ்க்கு ஏற்றுறோன்றதை நம்ம மறந்துடும். இன்னொன்று, அதை ஏற்றிட்டு திருப்பி நம்ம பட்டாசு அடிக்க போயிடுவோம், இல்லை டிவியில் எதனா படம் போடுவாங்க, பட்டிமன்றம் போடுவாங்க, அதில் போய் உக்காந்துருவோம். யூஸ் இல்லை.
ம்
நீங்கள் வீடு ஃபுல்லாக ஏற்றுறீங்கன்னா அந்த அது அந்த டைமில் ஒரு ஆரா க்ரியேட் ஆகும். அந்த டைமில் வந்து ஆக்சுவலாக டிவிலாம் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாருமே பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் வேண்டுனீங்க.
கண்டிப்பா. ம்
மேனிஃபெஸ்டேஷன்லாம் இப்போ நாங்கள் நான் வந்து தன ஆகர்ஷணம்னு மேனிஃபெஸ்டேஷன் கிளாஸ்லாம் எடுப்போம்.
ம்
அந்த டைமில் நாங்கள் அப்படி தான் சொல்லி தருவோம். லைக் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பர்டிகுலர் பொசிஷனில் உட்காந்து எழுத சொல்லுவோம்.
ஓகே.
அந்த டைமில் நீங்கள் எழுதுறீங்கன்னா சூப்பராக வேலை செய்யும்.
ம் ம்
ஸோ விளக்கு ஏற்றிட்டு டக்குன்னு டிவி பக்கம் வந்துடக்கூடாது. அதை ஆஃப் பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்
அப்போது வேண்டுற பூஜையோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான்.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம விளக்கேற்ற முறையை பற்றி நம்ம பார்த்தோம்.
ம்
அன்னைக்கு karthigai deepam போது அன்னைக்கு காலையிலிருந்தே ஒரு ஒரு டிவைனான ஒரு நாட்களாக தான் இருக்கும்.
எஸ் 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 ஆமாம்
நாளாக இருக்கும்போது அந்த காலையில் தொடக்கத்துலேருந்து என்னெல்லாம் செய்யணும்? ஏன்னா காலையிலே வீட்டில் விளக்கேற்றலாமா?
ஆமாம் எஸ்.
அதுக்கான நேரம் இருக்கா? இல்லை காலையில என்ன மாதிரியான வழிபாடு, இல்லை ஏதாச்சும் மந்திரம் சொல்றது அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
சி அந்த அந்த நாள் மெயினாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் முருகர்னு சொல்கிறோம். ஆனால் அதுதான் நம்மளுடைய உண்மையிலே தமிழர்கள் தமிழர்கள் உடைய பண்டிகை.
ம் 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 நார்த்ல இருந்து வந்தது.
அதுதான் உண்மையிலே தீபாவளி. நம்மளது ரியல் தீபாவளி வந்து ஆக்சுவலாக நம்மளுக்கு நார்த்லேருந்து வந்து இதுதான் உண்மையிலே தீபாவளி. இன்னொன்று என்னென்னா இதுதான் ஆக்சுவலாக தெய்வத்துக்கான பண்டிகை. ஏன்னா நம்ம பொங்கல்லாம் வந்து உழவர்களுக்காக கும்பிட்றோம், தெய்வத்துக்கு கும்பிடல, உழவருக்கு கும்பிட்றோம்.
ஓகே. ஆமா. ம்.
இதுதான் ஆக்சுவலாக தெய்வத்துக்கான பண்டிகை. இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை வேணும்னா எல்லா தெய்வத்தையும் கவர் பண்ணலாம்.
ஓ.
ஏன்னா எல்லா தெய்வமுமே அந்த ரூபத்தை பார்க்கறதுக்காக வேணும்ன நாள். ஸோ அன்றைக்கி வந்து எல்லாருமே கவர் பண்ணலாம்.
ம் ம்
ஸ்பெசிஃபிக்காக கேட்டிங்கன்னா சிவபெருமான், பார்வதி, முருகர் இவங்க வந்து டிஃபால்ட்.
ம்
ஸோ ஓம் நம சிவாய சொல்லலாம், ஓம் சரவண பவாய நம்ம சொல்லலாம். அவங்க ரெகுலராக என்ன சேன் பண்ணுறாங்களோ அது சேன் பண்ணலாம்.
ஓகே.
காலையில் எப்போ போல் விளக்கேற்றிட்டு ஏதாவது ஒரு வேளை ஃபாஸ்டிங் இருந்தால் நல்லது.
ம்
இது ஏன்னா சில பேர் சுகர் பேஷண்ட்டாக இருப்பாங்க, முடியலன்னுவாங்க. இன்னொன்று நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன்னு வீட்டில் எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இவங்க சும்மா உட்காந்துருப்பாங்க. அந்த கதைலாம் கிடையாது. நம்மளோட ரெகுலர் வாழ்க்கை பார்த்துக்கிட்டு ஒரு வேளை ஃபாஸ்டிங் இருந்தாலும் போதும்.
ஓகே.
ஏன்னா ஃபாஸ்டிங்குன்றது ஒன்று உங்களுடைய கழிவுகளை வெளியே தள்ளும், உடம்பு ரெடி ஆகும்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா சிவபெருமான் ஃபாஸ்டிங் இருக்க கேட்கல. எதுக்குன்னா சாயந்தரம் நீங்கள் அந்த விளக்கு ஏற்றும் போது அந்த எனர்ஜி வருதுல்ல, உடம்புல கழிவு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளவு எனர்ஜி உரியும்.
ஆமா. ம் ம் ஓகே
அதுக்காக தான் ஃபாஸ்டிங். ஸோ ஒரு வேளை ஃபாஸ்டிங் இருந்தாலே பெட்டர். முடியும்னா ரெண்டு வேளை ஃபாஸ்டிங் இருக்கலாம்.
ஓகே ஓகே சார்.
அதுதான்.
இப்போ நம்ம ஃபேமிலியா என்னெல்லாம் செய்வோம் அப்படின்றது நம்ம நீங்க இப்போ விளக்குனீங்க.
யா
இதெல்லாம் போக இப்போ வேற வேற ஊர்கள்ல வேலைக்காக போயிருக்காங்க, பேச்சுலர்ஸா இருக்கவங்க, ஹாஸ்டல்ல எல்லாம் இருக்காங்கன்னும் போது, ஆனா அவங்களுமே வந்து சிவராத்திரி கொண்டாடுறதா இருக்கும், அதாவது விரதம் இருக்கிறது, இந்த karthigai deepam அது எல்லாமே பண்றாங்க.
எஸ் எஸ் ஆமாம் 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 ஆமாம்
நானும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் ஏதாச்சும் ஸ்பெஷல், அவங்களால இந்த ஒன்பது விளக்கு அப்படிலாம் ஏற்ற முடியாது, முடிஞ்சா ஒன்று ஏற்றலாம், அதுவுமே அதிகம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படின்னும் போது என்னெல்லாம் அவங்க என்ன முறைப்படி அவங்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு?
இப் இப்போ நானே ஒரு பத்து வருஷம் அப்ராடில் தான் இருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து அங்கே நான் அதுவும் நான் துபாயில் இருக்கும்போது அங்கே விளக்கு வெளியே ஏற்றுறேன்னா போய் உட்கார வச்சுறாங்க உள்ள. ஸோ அது வந்து என்ன, அதான் விளக்குன்றது ஒன்று ஏற்றினாலே போதும்.
ம்.
நீங்கள் வந்து எவ்வளவு ப்ரே பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். ஸோ வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆற நல்ல எனர்ஜி உள்ள வரும்போது வீடு சுத்தமாக இருந்தால் அது ரொம்ப நல்லது.
ஓகே.
வீடு அழுக்காக இருந்துட்டு நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அந்த எனர்ஜி உட்காராது.
ம் ம்
அதுதான் விஷயம்.
ம் ம்.
ஸோ வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் கம்முன்னு உக்காந்துட்டாலே சூப்பராக இருக்கும். என்னன்னா அந்த டைமில் மொபைலில் சைலண்டில் போட்டுருங்க, டிவி சைலண்டில் போட்டுருங்க. அந்த விளக்கை மட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது நீங்கள் விளக்கை கொஞ்ச நேரம் பார்த்து கண்ணை மூடி அந்த ஒளியை உள்ளே பாருங்கள், அது அவ்வளோ அவ்வளோ எனர்ஜி தரும் உங்களுக்கு ஆக்சுவலாக.
ஓ Okay sir. So Karthigai Deepam பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க.
ஆமாம், வாழ்க.
மிக்க நன்றி சார்.
தேங்க்யூம்மா.